அதே மாதிரி முருகன் கோயிலோடைய நிழல், கொடிமரத்தோடைய நிழல், நீங்கள் கொடிமரம் வேற, கோபுர நிழல் வேற. 100% இது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, கொடிமரத்தோட நிழல் உருவம் மட்டும் உங்கள் வீட்டில் விழுகக்கூடாது. அது சாந்தமான தெய்வமாக இருந்தாலும் சரி, சாந்தம் இல்லாத தெய்வமாக இருந்தாலும் சரி, கொடிமரத்தோட நிழல் உங்கள் வீட்டில் இடத்துல விழுந்துச்சுன்னா அந்த வீட்டில் நீங்கள் வாழ முடியாது, குழந்தைகள் வளர்ச்சி அடைய முடியாது, செல்வ நிலையில் முன்னேற முடியாது, ஆரோக்கியம் பாதிக்கப்படும், அந்த ஊரை விட்டு செல்லக்கூடிய சூழ்நிலை இப்படி எல்லாம் கொடுத்துரும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய அந்த முருகன் கோயில், விநாயகர் கோயில், சாந்தமான தெய்வத்துடைய கோபுர நிழல் உளுந்தாலும் நீங்கள் பெருசாக பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி கோயிலுக்கு சேவை செய்கிறவங்க, சேவை செய்கிறனா தர்மகர்த்தா இவங்கெல்லாம் கிடையாது, ஒரு அர்ச்சகர் இந்த மாதிரி சேவை செய்கிறவங்களுடைய அவங்க வீட்டில் அந்த நிழல் விழுந்தால் பெருசாக பாதிக்கக்கூடாது, விடாது. அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கோபுரத்தோட நிழல் நம்ம வீட்டில் விழுந்துருச்சே நம்ம கஷ்டப்படுவோமோ அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. கோபுரத்தோட நிழலை விட கொடிமரத்தோடைய நிழல் தான் மேக்சிமம் எல்லாத்துக்குமே யாருடைய வீட்லையும் விழுகக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சாமியோடைய நேர் பார்வையில் தயவு செய்து உங்கள் இடத்த வாங்காதீங்க, வீட்டை கட்டாதீங்க. அப்படி கட்டினீங்கன்னா இடையில ஒரு ரோடே வந்தால் கூட நீங்கள் அந்த இடத்துல நின்று ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த கோயிலை விட ஒரு 108 அடி தள்ளி உங்கள் இடம் எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, 108 அடி தாண்டிட்டாவே அந்த இடம் அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ இனிமேல் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க கோபுரத்தோட நிழல் நம்ம வீட்டில் விழுகுதா, கொடிமரத்தோட நிழல் விழுகுதான்னா, கொடிமரத்தோட நிழல் மட்டும் 100% உங்கள் வீட்டில் விழாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி கோபுரத்தோட நிழல் விழுகுது அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு சாந்த சொரூப தெய்வமான தெய்வங்களாக இருந்தால் அந்த கோபுர நிழல் உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது. அதை தவிர்த்து நான் சொல்கிற மாதிரி காளியம்மன், மாரியம்மன், ஆக்ரோஷமாக வேட்டைக்கு கிளம்புற மாதிரி தெய்வம், இந்த தெய்வத்துடைய நிழல், கோபுர நிழல் வீட்டில் விழுந்தா அந்த இடம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்காது. அப்படிப்பட்ட ஒரு இடம் ஒரு பக்கத்தில் வருது, ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துலலாம் போய் அந்த இடத்த வாங்காதீங்க. வாங்கினாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு சரியான ஒரு இடத்த வாங்கலாம், ஒரு சரியான வீட்டை கட்டலாம், குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கக்கூடிய அற்புதமான விஷயத்தோடு நான் ஒரு அழகான அடுத்த தருணத்தை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.